வாங்க, முன்னாடி வந்து கும்பிடுங்க கும்பிடுங்க கும்பிடுங்க. இங்கே நின்று வடக்குல நின்று சாமி கும்பிடுங்க. நீங்கள் அம்மன் கையில் தலை வைக்கிறப்ப உங்களுக்கு சின்ன வைப்ரேட் இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு அதை உணர்ந்தீங்களா என்னன்னு தெரிஞ்சிருக்காது.
பூ விழுந்துச்சுங்க மேலே.
அப்படிங்களா? அதுதான் இந்த கோயிலோட மகிமை.
சாமி மேலே கும்பிட்டுட்டு இருக்கும்போது மேலே இருந்து பூ விழுந்துச்சு.
மேலேருந்து பூ விழுந்துரும், பரவாயில்ல. உங்களோட குறைகளை நிவர்த்தி பண்ணி வச்சிருவாங்க.
அதான் ஆமாம்.
ம். வச்சுக்கிறப்பா அந்த பக்கம் வைக்கிறேன், இந்த பக்கம் விழுவாத இருக்கணும். ம்.
ஆமாம், விழுவும்.
அதுக்கு தான் பயந்துட்டு வாங்கி வைக்கல. பொங்கல் வைக்கலாம் அந்த சைடு.
மடிங்க, மேலே வைங்க.
மேலே வைக்கணும்.
ம்.
கீழே விழுந்துரும் தான் பயம். ம். ம்.
ம்.
ம்.
சேனல் பார்க்குறீங்களா? YouTube channel?
இல்ல, ஏற்கனவே ஒரு டைம் சேலம் இதுன்ட்டு நான் பார்த்துருக்கேன்.
சரிங்க, சரி. இப்போ உங்கள் மேலே விழுந்ததா, அவங்க மேலே விழுந்ததா?
கரெக்டா. ம்.
அப்படியா? நான் அவங்க மேலே அவங்க இருக்க வரைக்கும் நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன்.
ஆ, வந்துட்டீங்க.
அதனால தெரிஞ்சிருக்கும், வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும்.
அது அவங்க அது சொல்றேன்.
ஓஹோ! கரெக்டா அப்படி வச்சு கும்பிட்டுட்டு இருக்கும்போது மேல இருந்து விழுந்தது.
மேலேயே விழுகுது, பரவாயில்ல.
நல்லதுதான்.
ஆசீர்வாதம் அம்மன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ம்.
கேட்டுங்க வராது.
நீ பார்க்கல?
ம்.
நீயும் பார்க்கல?
இல்லை சார், பார்த்து நான் அப்படி சுற்றி வந்துட்டு இருந்தேன்.
பூ விழுந்தது? நானும் பார்த்தேன்.
நல்லதுதானே.
ஆனா நான் நம்ம புடிச்சனால தான் விழுந்துருச்சா என்னமோ தெரியலையே அப்படின்னு பார்த்தேன்.
ம்.
ஆனா அந்த பூ இருக்கு.
நீங்கள் பிடிச்ச பூ இருக்குது, ஆனால் வேற எந்த பூ?
அந்த கையில நானே கைய தான் புடிச்சேன்.
ஆ,
மேல தான் வச்சிருந்தது.
ம்.
அந்த பூ உழுவல.
ம்.
அதுக்கு மேல ஏதோ வச்சிருந்து விழுந்திருக்கும் மாட்டேங்குது.
அது விழுந்துருக்கு, பரவாயில்ல.
எப்படி விழுந்ததுன்னே தெரியல. மேல இருந்து விழுந்தது.
ம். இல்லை, அது அது இந்த கோயிலோட இதுதான். இதுதான் நம்ம கோவிலுக்கு என்ன வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூ மூலமாக நம்ம இது பண்ணுறாங்க.
நல்லது. கண்டிப்பா.
ஓ! எனக்கு நான் YouTubeல நெறைய பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டுருக்கேன்.
அப்படிங்களா? சரி.
சாமி இதெல்லாமே பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஆ, வராங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க, பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. நான் ஒரு 2, 3 டைம் வந்துருக்கேன்.
ம். அப்படியா? உங்களை திரும்ப வர சொல்றதுக்காக அம்மன் உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ஆ, அதான் பாருங்க.
ஓ!
பஞ்சமி தீதிக்கு.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்க ராசிபுரத்துல இந்த சைடு உள்ள பட்டணம் சைடு இருக்கு இல்லைங்க, வடுகம்.
ராசிபுரமா? அப்படிங்களா? ம்.
இவங்க இங்கேயே சேலத்துல தான்
அப்படியா?
சேலம் தான்.
இருக்காங்க.
ம்.
நான் ஒரு 4 டைம் வந்துருக்கேன்.
இல்லை, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இங்கே கோயில் இருக்கிறதே தெரியாது இல்லையா?
இல்ல இல்ல, நான் எப்ப இருந்தே வாராகி அம்மன் நான் இது கோயில் பத்திலாம்
நம்ம யூடியூப் சேனல்.
கும்பிடுவாங்க, ஆனா கோயிலுக்கு போவோம்.
என்ன நான் கும்பிட்டுட்டு தான் இருப்பேங்க. வீட்டுல கூட பஞ்சமி தீதி அப்பெல்லாம் அப்பெல்லாம் விளக்கு போட்டு அது பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுங்க.
சரிங்க. ஓ ஓ அதான்.
அதுல இருந்து டச் விட்டு போச்சு. ஆனா அப்பயும் ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த வாராகி அம்மனை தான் நான் கும்பிட்டேன்.
வாராகி தான் சொல்றோம்.
அம்மா வாராகி என்னமோ கண்ணை கட்டுது, அம்மா வாராகி நான் 3 டைம் சொன்னேன்.
ம்.
அது என்னைய அப்படியே கை கால் தான் அடிபட்டுச்சு ஒழிய ஊமடியா லேசா இதாயிடுச்சு.
ம். ம். ம்.
காப்பாத்தி விட்டுருச்சு. நானும் பாப்பாவும் தான் வண்டியில வந்துட்டு இருக்கோம்.
ம். பரவாயில்ல, உங்கள் வேண்டுதல் வந்து கேட்டிருக்கு அம்மனுக்கு.
ம். ஆமாங்க.
ம்.
நான் அந்த செகண்ட்ல அந்த அம்மனை கும்பிடுறேன் நான். அன்னைக்கு பஞ்சமி தீதி தான்.
ம். அது
வீட்டுல இருந்து 4 மணிக்கு எந்திரிச்சு 5 நெய் தீபம் போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு தான் வர்றேன்.
அப்படிங்களா?
அவ்வளோ கண்டம் இருந்துச்சு. அது அம்மா தான்.
ம். அது வேற ஏதாவது வர வேண்டியது இல்லை,
ஆனா
ஆமாங்க.
அம்மன் தடுத்துருக்காங்க.
ஆமா.
ம்.
அது ஒரு செகண்ட் அவங்க கடைசியா ஆக்சிடென்ட் ஆகும்போது அவங்கள நினைக்கிறேன்.
ம்.
ம். அதான்.
அதை நினைக்க அது அப்பயும் நினைக்க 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 அப்படியே ஒரு எதுவுமே பைபாஸ்ல இப்படி கிராஸா போயிட்டேன். இப்படி கண்ணை மூடி அப்படி கிராஸா போயிட்டேன்.
ம். ம். அதான்.
அது ஒரு செகண்ட் ஆனா எல்லாத்தையும் அம்மா நிறுத்தி வச்சு என்னைய அப்படியே காப்பாத்தி விட்டுட்டாங்க. அந்த பக்தியை கண்டிப்பா வாராகி அம்மனுக்கு ரொம்ப அதிக சக்தி இருக்கு.
ம். இல்லாமல்.
இல்லை, அதான் அதான்.
ம். ம்.
போடுறாங்க.
கீழே உட்காருங்க. கீழே உட்காந்து சாமி கும்பிடுங்க. பொறுமையாக, ஒன்றும் அவசரம் இல்லை,
ஆமா.
ஒன்றும் விசேஷம் இல்லை. பொறுமையாக உட்காந்து 10 நிமிஷம் கும்பிடணும்.
தண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று வச்சுட்டு நீங்கள் சேனல் பண்ணுறீங்களா?
என்ன?
நீங்கள் சேனல் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, இந்த கோயில் மட்டும் நம்ம.
வராகி அம்மன் மட்டும் கவர் பண்ணுறீங்களா?
ஆமாம், இந்த கோயில் மட்டும் தான். இதே நான் மண்டபம் நான் பண்ணினேன், அதனால் அப்படியே யூடியூப்பில் பண்ணுறலான்னு சொல்லிட்டு தான்.
ப்ரொஃபஷனலாக யூடியூப் பண்ணு.
இல்லை இல்லை, நம்ம ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்மளோட தொழிலே. சரி, இதுக்காக
தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி இருக்கு, தேய்பிறை பஞ்சமி இருக்கு. தேய்பிறையில தான் நம்ம
மேலே வழி அங்கே மேலே
பௌர்ணமி முடிஞ்சு எத்தனாவது நாள்? நாலாவது நாள்.
அங்கேயே வைங்க. இந்த செம்பருத்தி இருக்குல்ல, அங்கே அப்படியே வைங்க. விழுக விழுகாது, விழுந்தாலும் நல்லது தான்.
தேய்பிறை விசேஷம் ரொம்ப. இல்ல, பௌர்ணமி தேய்பிறை.